வணக்கம். விழுப்புரம் அருகேயுள்ள சகாதேவன்பேட்டை கிராமத்தில் வீட்டின் பின்புற தோட்டத்தில் கடந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை சிறுத்தை நடமாட்டம் இருந்ததாக ஓய்வு பெற்ற வனத்துறை ஊழியர் சிவராஜ் விழுப்புரம் வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தார். இதையடுத்து வனத்துறையினர் அக்கிராமத்திற்கு விரைந்து சென்று சிறுத்தையை தேடினர். அப்போது சாலையாம்பாளையம் புறவழிச்சாலையை ஒட்டியுள்ள ஒருவரின் சவுக்கை தோப்பில் சிறுத்தையின் கால் தடங்கள் இருந்ததை வனத்துறையினர் கண்டறிந்தனர். அதனைத் தொடர்ந்து இருபத்தி ஆறாம் தேதி சாலையாம்பாளையத்தைச் சேர்ந்த பூண்டு வியாபாரி பாலகிருஷ்ணன் என்பவர் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த போது அங்குள்ள ஏரி வரப்பு பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் இருந்ததாகவும் தான் நேரில் பார்த்ததாகவும் கிராம மக்களிடம் தெரிவித்தார். இதுகுறித்த தகவலின் பேரில் விழுப்புரம் வனவர் குணசேகரன் தலைமையில் வனத்துறையினர் சாலையாம்பாளையம் கிராமத்தின் பல்வேறு இடங்களிலும் ஏரி பகுதியிலும் சிறுத்தையை தேடும் பணியில் ஈடுபட்டனர். சிறுத்தை நடமாட்டத்தால் சகாதேவன்பேட்டை, நல்லரசன்பேட்டை, பனங்குப்பம், கோலியனூர், அற்பிசம்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு கிராம மக்கள் பீதியில் உள்ளனர். சாலையாம்பாளையம் ஏரி மூன்று கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டுள்ளதால் சாலையாம்பாளையம் ஏரிக்கரை பகுதிகளில் மூன்று இடங்களில் வனத்துறை சார்பில் கூண்டு வைக்கப்பட்டுள்ளது. அந்த மூன்று கூண்டுக்குள்ளும் ஒவ்வொரு ஆட்டையும் கட்டி வைத்து வனத்துறையினர் தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். வனத்துறையினர் பன்னிரண்டு பேர் கொண்ட குழு இருபத்தி நான்கு மணி நேரமும் தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். பொதுமக்கள் யாரும் அச்சப்பட தேவையில்லை என்று வனத்துறையினர் வலியுறுத்தியுள்ளனர். Red News Tamil செய்திக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் முத்துக்குமரன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.